Astro Bakthi Talks நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த உலகமே வந்து ரொம்ப சந்தோஷமாக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா குரு சனி பெயர்ச்சின்னா சில பேருக்கு பயம் வந்துடுது. ஆனால் guru peyarchiனா கண்டிப்பாக வந்து ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. ஐயா, எனக்கு குரு எந்த எந்த ராசிக்கு எங்கே வராரு, நல்லது செய்வாரா, எங்கள் பொண்ணுக்கு திருமணம் ஆகுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் சந்தோஷமாக கேட்கறத பார்க்கும்பொழுது guru peyarchi பரவலாகவே மக்களிடையே ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நல்ல எண்ணத்தையும் ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் வந்து வாக்கியப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு guru peyarchi நடக்க இருக்கிறது. இந்த குருவானவர் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பிரவேசம் ஆகிறார். இப்போ திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார். இந்த ப பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த guru peyarchi எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. குரு பொறுத்தவரையிலும் இருக்கிற கிரகங்கள்லேயே மிகுந்த சுபகிரகம் குரு தான். குரு இல்லைன்னு சொன்னாலே இந்த பன்னெண்டு கட்டங்களில் ஒன்பது ராசி ஒன்பது நட்சத்திரங்களில் குருன்னு ஒன்று இல்லாமல் போயிருந்தால் ரொம்ப எல்லாருமே ரொம்ப அவதிப்பட வேண்டியிருக்கும். பாருங்கள், குரு இருக்கும் பொழுது பார்க்குற இடம், இருக்கிற இடம், பார்க்குற இடம்லாம் சிறப்புன்னு சொல்லுவோம். ஆனால் அதுக்கே நம்ம எல்லாரும் அப்பப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத நம்ம தெரிவிக்கிறோம். அப்போது குரு இல்லாமல் இருந்தால் எப்படி இருந்திருக்கும் பார்த்துங்க, உலகமே ஸ்தம்பிச்சு போயிருக்கும். குருவானவர் இருக்கிறதுலேயே மிகுந்த சுபகிரகம். ஆனால் அதே குருவானவர் எல்லா லக்னங்களுக்கும் எல்லா ராசிக்கும் நல்லது செய்வாரான்னா அதுதான் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு மீன லக்னம், தனுசு லக்னம் அவங்களுக்கு ஆட்சி வீடாக இருந்த போதிலும் குரு அங்கே ஆட்சி பெற்றாலும் கூட அது கேந்திராதிபத்திய தோஷம் ஏற்பட்டு பிரச்சனையை தருகிறார். இப்போ மிதுன லக்னம் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாதகாதிபதி என்ற ஒரு நிலையை அடைகிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த நாலு லக்னங்களுக்கும் குருவானவர் பாதகத்தை செய்கிறார். ராசிக்கும் அப்படிதான். லக்னத்திற்கு நூறு சதவீத பலனும் ராசிக்கு ஐம்பது சதவீத பலனும் தாங்க. லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். இப்போ வந்து சந்திரனை வச்சு தான் நம்ம ராசி நம்ம சொல்கிறோம். அது வந்து கோச்சார ரீதியாகவும் பலனை சொல்லப்படுகிறது. ஆனால் லக்னத்தை வச்சு பார்க்கும்போது பிறப்பு சார்ட் தசாபுத்தி அடிப்படையில் நம்ம சொல்ல சொல்ல போகிறோம். அதாவது தசாபுத்தி எழுபது சதவீதம் இயங்குங்க. இந்த குரு பலன், சனி குரு பயிற்சி பலன், சனி பயிற்சி பலன், ராகு கேது பயிற்சி பலன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் கோச்சாரம். அந்த கோச்சாரம் என்பது ஒரு முப்பது சதவீதம் மட்டுமே சாத்தியம். எழுபது சதவீதம் உங்கள் தசாபுத்தி தான் இயங்கும். அந்த எழுபது ப்ளஸ் முப்பது ரெண்டு கைகோத்து நின்னா தான் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆக முடியும். ஆனால் இந்த முப்பதே உங்களுக்கு நூறு சதவீதம் ஆயிடாது. ஏன்னா குரு ஓன்னு இருக்குது, ஆன்னு இருக்குது, இப்படி சொல்கிறீங்க அப்படி சொல்கிறீங்கன்றீங்க, ஆனால் கடைசியில் ஒன்றுமே நெகட்டிவாக நடக்குதுன்னு வருத்தப்படக்கூடாது. ஏன்னா கோச்சாரம் என்பது முப்பது சதவீதத்துக்கு உள்ளே தான் இருக்கும். அதுதான் இங்கே இருக்கிற நிலைமை. இந்த குரு பகவானுக்கு இப்போ குரு தசை ஒருத்தருக்கு தசை ஆரம்ப தசையாக இருக்குதுன்னு சொன்னாக்கா அது ரொம்ப இதுவாகவே இருக்கும். படிக்கிற பிள்ளைங்க பாருங்கள், ஒரு முப்பது வயசுக்குள்ளே குரு தசை நடக்கணுங்க. நடந்ததுன்னு சொன்னால் படிப்பு ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு குரு தசை பதினாறு ஆண்டு காலம் சூப்பராக இயங்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த துலா லக்னம், ரிஷப லக்னம், இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் பார்த்திங்கன்னா குரு வந்து பாவி தான். அதனால் எல்லாருக்கும் குரு நல்லது செஞ்சிட மாட்டார். மற்ற கிரகங்களை காட்டிலும் இந்த குருவுக்கு பார்வை பலம் சுபமாக சுபமாக இருப்பதால் அஞ்சு ஏழு ஒன்பது ஆகிய மூன்று பார்வைகளாலும் குரு பார்க்க கோடி நன்மை என்று பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் குருவினுடைய நிலை ரொம்ப சிறப்பு. குரு பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னாக்கா விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரத்தில் குரு வந்து உட்கார்ந்த போது கூட குரு ஆட்சி பெற்றதுக்கு சமமாக நல்லதே செய்வார் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குங்க. குரு பொறுத்தவரையிலையும் தனித்து இருக்கக்கூடாது. ஒரு பிறப்பு ஜாதகத்திலையும் சரி, இல்லை கோச்சார ரீதியாகவும் சரி, அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மெத்த உண்டு, அந்தணன் தனித்திருக்கையில் அபகீர்த்தி மெத்த உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மற்ற கிரகங்களோடு குரு சேர்ந்து இருக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் பலனை, சிறப்பான பலனை அதிகப்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழல். மற்றபடி உங்களுக்கு இந்த குருவானவர் பாருங்க, குரு பலன், குரு எந்தெந்த விஷயத்தில் நமக்கு நல்லது செய்கிறார் பாருங்க. குரு வந்து ஒருத்தருக்கு திருமணத்தை பண்ணி வைக்கிறது குரு பலன் வேணும். குரு பலன் இல்லாமலும் திருமணம் ஆகும். இப்போ ஒருத்தருக்கு குரு பலன் இல்லைன்னா இன்னொருத்தருக்கு, இப்போ ஆணுக்கு குரு பலன் இல்லை, பெண்ணுக்கு குரு பலன் இருந்தால் திருமணம் நடத்திடும். இல்லை குரு பலனே இல்லைனாலும் உள்ள தசாபுத்தி போயிட்டுருக்கு, ஏழு கூடியவன் தசாபுத்தி, ரெண்டு கூடியவனுடைய தசாபுத்தி போயிட்டு இருந்தால் திருமணம் ஆகும். இப்போ குரு வந்து திருமணத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கிறார், குழந்தை பாக்கியத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கிறார். அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்க ஞானம் பெற, கல்வி பெற. கல்வி என்பது புதனுடைய நிலைதான். இருந்தாலும் ஞானம், கல்வி, மற்ற வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க வாழ்க்கை, அதாவது பொருள் சேர, த நகைகள் சேர, பொருளாதார ரீதியாக பெரிய லெவலில் ரீச் ஆக, இதெல்லாம் குரு பகவானுடைய அருள் கடாட்சம் இருந்தால் தான் நம்ம வந்து பெரிய லெவலுக்கு வர முடியுங்க. குரு பொறுத்தவரையிலையும் நிறைய இப்போ குருவுக்கு நிறைய பேர் இருக்குது. அதாவது வியாழன்னு சொல்லுவாங்க, அந்தணன்னு சொல்லுவாங்க, குரு, பொன்னன், இப்படி நிறைய பெயர்கள் இருக்குது. குருவை வச்சு பார்க்கும் பொழுது ஒருத்தருக்கு நல்ல சுப பலனை, எந்த ஒரு கெட்ட கிரகமாக இருந்தாலும் அசுப கிரகமாக இருந்தாலும் அதனுடைய தசாபுத்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் குரு சேர்ந்திருந்தாலோ குரு பார்த்திருந்தாலோ அந்த தீய பலன்கள் மட்டுப்படுத்தி நல்ல பலன்களை நடத்த நடத்துவதற்கான வழிவகை செய்வார் இந்த குரு பகவான். அப்படி குருவுக்கு வந்து ஏகப்பட்ட ஒரு பெருமைகள் இருக்குது, ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த குரு வந்து இப்போ guru peyarchi நடக்குது இல்லைங்களா, யாரெல்லாம் எந்தெந்த கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குதுங்க. குரு பாருங்க, இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க இருக்காங்க. செவ்வாய் ஆதிக்கம் இருக்கிறவங்க மேஷம், விருச்சிகம், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் ஆதிக்கம் இருக்குது. குருவனுடைய கோயில் போனோம்னா திருச்செந்தூர் போனீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்புங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு. அதே நேரத்தில் திட்ட இங்கே வந்து என்ன ஊர் அப்படின்னாக்கா அந்த அரக்கோணம் போகிற அரக்கோணத்தில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா கோவிந்தவாடின்னு ஒரு ஊர். ரைட் சைடில் போனீங்கன்னா ஒரு குரு கோயில் இருக்குது. இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு சௌகரியம். பாண்டியில் திருவள்ளிதாயம்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போகலாம். அங்கே வந்து திருவள்ளீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்கிற இதுவாக இருக்கார் அவர் பாண்டியில். அந்த கோயிலுக்கு போகலாம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா திட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துலையும் கோயில் இருக்குது. அந்த இதுவும் இப்படி நீங்கள் உங்கள் அருகாமையில் இருக்கிற ஒரு குரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த guru peyarchi உங்களுக்கு சாதகமாக அமையும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். இந்த guru peyarchi உங்களுக்கு பல சாதனைகளையும் பல சந்தோஷங்களையும் தர ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். இந்த மிதுன ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த குரு பகவான் வந்து ஒரு கோச்சார ரீதியாக ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை தருவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. ஆனால் இது வந்து ஜென்மத்தில் குரு வரார். ஜென்ம குரு ராமரே வனவாசம் போனார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த லக்னம் இந்த ராசிக்கு இந்த குருவானவர் நல்லவர் அல்ல. அதனால் இவரை பொறுத்தவரையிலையும் லக்னத்தில் வந்து ராசியில் வந்து அமர்றது, மிதுனத்தில் வந்து அமர்வதே என்பது சிறப்பு தான்.
சிறப்பு தான். பார்க்குற இடமும் சிறப்பாக இருக்கும். இதை பாருங்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மிதுனத்தில் பிறந்த அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, ராசியாக இருக்கட்டும் லக்னமாக இருக்கட்டும், அஞ்சு ஏழு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு குரு பார்வை பதிய போகிறது. அப்போது அஞ்சாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராசியில் குரு இருக்கார். இது நாள் வரைக்கும் இந்த குரு வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் அதாவது பன்னெண்டாம் இடத்துல இருந்து தொழில் ரீதியாக செலவினங்களை கொடுத்தது. ஏன்னா அவர் பத்துக்குடையவன். உங்களுக்கு பத்துக்குடையவன் ஏழு குடையவன் பன்னெண்டில் இருந்தார். வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலமாக செலவினங்கள், அது சுப செலவாக கூட இருக்கலாம். வெளிநாடு போயிருக்கலாம், உங்கள் பிள்ளைங்க வெளிநாட்டில் இருந்திருப்பாங்க, இல்லை சொந்தக்காரங்க வெளிநாட்டில் இருப்பாங்க, அதை பார்க்க போயிருப்பீங்க. அது சுப செலவு, ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடச்சிருக்கும். அதே நேரத்தில் பத்து குடையவன் பன்னெண்டில் இருந்தார், பத்து குடையவன் பன்னெண்டில் இருக்கார் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு தொழில் ரீதியாக செலவினங்கள் அதை இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், கடன் வாங்கி நல்லா பெரு பெருசுப்படுத்தணும் அப்படின்ற அளவுக்கு தொழிலையே போட்டிங்க. அந்த வர்ற காசை செலவினங்கள் சுப செலவும் இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. ஆனால் இப்போ அதே குரு உங்களுக்கு லக்னத்தில் ராசியில் வந்து இருக்கிறது மிக மிக சிறப்பு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். லக்னத்தில் குரு இருந்தாலே ஒரு மனதளவில் ஒரு உற்சாகம் வந்துடும். அது லக்னமாக இருக்கட்டும் ராசியாக இருக்கட்டும், மனதளவில் உற்சாகம் வந்துடும். தேக ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும், மனதளவில் உற்சாகம் இருக்கும். இதை பாருங்கள், அஞ்சாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்ப்பது என்பது சிறப்பு. பூர்வ புண்ணியம் வலுப்பெறுகிறது. அது மட்டும் இல்லை, புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியத்திற்கான அமைப்பு இருக்குது. இப்போ கல்யாணம்லாம் உடனே குழந்தை பிறக்கிறதுங்கிறது வேறு விஷயம், கிடச்சிரும் அவங்களுக்கு. இப்போது சென்ற ஆண்டு கல்யாணம் ஆச்சு, இந்த ஆசை இந்த ஆண்டு குழந்தை கிடச்சிரும். ஆனால் சில பேர் அஞ்சு வருஷம் பத்து வருஷமாக குழந்தை இல்லாதவங்க இருப்பாங்க. அவங்க மருத்துவத்தின் உதவியோடு இந்த ஆண்டு கண்டிப்பாக குழந்தை பே பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வேலி போடுறது, இப்போ இது போல் ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க, குலதெய்வத்துக்கு டொனேஷன் கொடுப்பீங்க, கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, அதுக்கு உண்டான செலவெல்லாம் பார்ப்பீங்க. நீங்கள் உங்களால் ஆனது கொடுப்பீங்க. ஏன்னா அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், அஞ்சாம் இடம் சிறப்பு. இது மட்டும் இல்லை, சீட்டாட்டம், race, lottery, speculation, online business பண்ணக்கூடிய அன்பர்களுக்கும் இந்த ஆண்டு சிறப்பான ஒரு ஆண்டு. அடுத்தது ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். சட்டுப்புட்டுன்னு பேசி திருமணத்தை முடித்து வைப்பாங்க.
அதாவது ஏழாம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அப்போ கணவன் மனைவி இடையே ஒற்றுமை நிலவி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லை, நட்பு வட்டாரம் விரிவடையும், நண்பர்களால் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குருவானவர் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அப்போ ஆன்மீகம் ஆன்மீக ஸ்தானமும் சொல்லணும். தா தந்தைக்கு யோகமான காலம், தந்தைக்கு செல்வாக்கு பெருகும், தந்தையுடைய தொழில் வளர்ச்சி அடையும், தந்தை உங்களுக்கு நல்லது செய்வார். அந்த இடத்துல ராகு இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கு, சிறப்பு. ராகு நன்மையே செய்வார். அப்போது ஒன்பதாம் இடம் என்பது ஆன்மீகத்திற்கு முக்கியமான இடம். தீர்த்த யாத்திரை போவீங்க, கோயில் கோயிலாக போவீங்க, இல்லை இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட போயிட்டு வரலாம். போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும், ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்தால் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். இந்த மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்குது. உயர்கல்வி சிறப்பாக அமையும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களும் போகலாம், இல்லை உள்நாட்டிலேயே உயர்கல்வி படிக்கலாம், சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு கண்டிப்பாக ஆண்டு. நீண்ட நாளாக குழந்தை இல்லை அப்படின்றவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது உங்களுக்கு இந்த பத்தாம் இடம் அப்படின்னும் பொழுது பத்தில் சனி பகவான் இருக்கிறதால ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சின்சியராக இருக்கணும். அதாவது எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்ப்பீங்க. அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். மேலாமினிக்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது. அப்படி ஒரு நிலை பத்தாம் இடத்துல சனி இருந்தால் அப்படி ஒரு நிலை. அப்போ அதிகமாக இன்புட் இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும். அப்போ வருமானம் பெருகும், எல்லாம் சிறப்பாக இருக்கும், எந்த குறையும் இல்லை. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பு, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை. தொழில் நல்லா இருக்குன்னா வருமானம் நல்லா தானே வரப்போகுது. மற்றபடி இந்த குருவானவர் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை அது சாரி இந்த சனியானவர் ப மூணாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறார். பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறதால அயன சயன போகம் அடிபடுகிறது. அப்போ அயன சயன போகம்னு சொன்னால் உங்களுக்கு வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க. அதான் நீங்கள் வந்து வேலையே கதி தொழிலே கதின்னு இருப்பீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா, எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்த்தீங்கன்னா அப்போ வேலை வேலைக்கு எப்படி சாப்பிட முடியும், எப்படி உறங்க முடியும்? அப்படி ஒரு நிலை, ஒரு பந்திச்சு விட்டு மாதிரி தான் இருப்பீங்க. டென்ஷன் இருக்கும், வேலையில் பரபரப்பு இருக்கும். அடுத்தது அதே சனி பகவான் ஏழாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். அப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு இந்த ஓராண்டு காலத்துக்கு சனி பார்வையும் நம்ம எடுத்துக்கணும் இல்லையா? ச மற்ற கிரகங்கள் ஆண்டு கிரகங்களையும் உள்வாங்கணும் இல்லையா? அப்போ சனி சனி பகவான் நாலாம் இடத்தை பார்ப்பதால் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், பாதியில் போய் நின்று போய் பழுதாகக்கூடிய ஒரு நிலை மன உளைச்சலை ஏற்படுத்தும். அதே வாகன ப வாகனத்தையே வச்சு தொழிலாக பண்ணக்கூடியவர்கள் இருப்பாங்க. பஸ்ஸு சாரி என்னது tempo traveller, auto rickshaw, car, J C B கனரக வண்டி, மெட்ரோலர் வேனு, பஸ்ஸு, லாரி, இப்படி ஹெவி வெஹிக்கிள்ஸ் இதெல்லாம் வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கும் சரி கொஞ்சம் ரிப்பேர் ஆகக்கூடிய நிலை ஏற்படும். ஆனால் நல்லா சம்பாத்தி கொடுக்கும், ரிப்பேர் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா சனி பார்வையில் இருக்குது, அதையும் நம்ம க உள்வாங்கணுங்க. மற்றபடி குரு ஒன்று அவர் நல்லதே செஞ்சிருவாருன்னு சொல்லிட்டோம்னா அப்போ சனி பகவானுடைய பங்கு இருக்குது இல்லையா, அந்த ஓராண்டு அவரும் செய்வார் இல்லையா? அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசி இந்த லக்னத்தில் மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகமான ஒரு நிலை. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர், நண்பர்களால் நல்லது நடக்கும், கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும், தொழிலில் கடன் வாங்கி தொழில் பண்ணுவாங்க, நல்ல தொழில் அபிவிருத்தியாகும், தொழிலில் இன்புட்டு அதிகம் இருக்கும், லபோரியஸ் ஒர்க்கு அதிகப்படியான உழைப்பு இருக்கும். கண்டிப்பாக இப்போ இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் இப்போ அப்போ சக்ஸஸ் ஆக தானே போகிறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறு வரைக்கும் அந்த குரு பெயர்ச்சி ஆண்டு நம்ம தான் மே டு மே தானே சொல்கிறோம். இந்த ஓராண்டு உண்மையாக சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படிக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன்.